ஃப்ரெண்ட்ஸ், TNPSC தரப்புலேருந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. உங்கள் லைஃபே வந்து செட்டில்டு தான். ஏன்னா சேலரி வந்து பாருங்கள் 56,100 வந்து பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து வரும். ஸோ Freshers இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு லாஸ்ட் டேட் வந்து 27 ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ TNPSCலேருந்து பாருங்கள் குரூப் 1 சர்வீஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டேட்டுமே வந்து பாருங்கள் 28 மார்ச் அன்றைக்கி தான் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இங்கே இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷனோட க்ளோசிங் டேட் வந்து 27 ஏப்ரல் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பாருங்கள் உங்களுக்கு ப்ரிலிமினரி எக்ஸாம், அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாம் வந்து இருக்கும். ஸோ அந்த ப்ரிலிமினரி எக்ஸாம் எப்போ நடக்கும்னா ஜூலை 13 அன்னைக்கு உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மெயின் எக்ஸாம் வந்து உங்களுக்கு லேட்டராக வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது உங்களுக்கு போஸ்டிங் வரையாக வந்து பாருங்கள் என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் வேகன்சி இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது டெப்டி கலெக்டர் போஸ்டிங்கில் வந்து பாருங்கள். ஸோ உங்களுக்கு ஒரு 16 வேகன்சி இருக்குது. தமிழ்நாடு சிவில் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் கீழே தான் இந்த டிபார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு வருது. அடுத்து டெப்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ்க்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து 23 வேகன்சி கொடுத்துருக்காங்க. Assistant commissioner posting, deputy registrar கேட்டகரியில் வந்து பாருங்கள் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி, அதுக்கப்புறம் வந்து ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டு, ஸோ அதுக்கப்புறம் district employment officer department, district ஆஃபீஸரில் வந்து பாருங்கள் ஃபயர் அண்ட் ரெஸ்கியூ சர்வீஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 90 வேகன்சி வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு லெவல் 22 படி உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு 56,000 பேசிக் பேனா, இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் சேர்த்து ஒரு 80,000க்கு மேலே சேலரி வந்து இருக்கும். ஏஜ் லிமிட் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மினிமம் வந்து உங்களுக்கு 20 21 இருக்கணும். மேக்ஸிமம் வந்து பார்த்தோன்னா அதர்ஸ் கேட்டகரியாக இருக்கிறவங்களுக்கு 34, 35 கொடுத்துருக்காங்க. ஸோ மீதி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் MBC, DC, BCM, so உங்களுக்கு வந்து எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ, ஸோ அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் அவங்க எல்லாத்துக்குமே வந்து 39, 40 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ஏஜ் லிமிட்டு. ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டெப்டி கலெக்டர் போஸ்டிங்க்கு வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா ஏதோ ஒரு டிகிரி முடிச்சவங்க இதுக்கு வந்து எலிஜிபிள். அதேமாதிரி டெப்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ்க்கு வந்து பாருங்கள் ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ப்ரிஃபரன்ஸ் வந்து எதுக்கு தராங்கன்னா, ஸோ நீங்கள் வந்து பாருங்கள், ஸோ நேஷனல் அவார்டு வந்து நீங்கள் ஃபிசிக்கல் எஃபிஷியன்சிலேருந்து நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னா ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்போம், முன்னுரிமை தருவோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. கம்பல்சரி கிடையாது. ஸோ அசிஸ்டன்ட் கமிஷனர் போஸ்டிங்கில் வந்து பாருங்கள் நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தா எலிஜிபிள். இதில் வந்து ப்ரிஃபரன்ஸ் யார் யாருக்கு தராங்கன்னா, ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து பாருங்கள் நீங்கள் BCom degree and BL degree வந்து நீங்கள் முடிச்சுட்டு ஸோ நீங்கள் வந்து பாருங்கள் டிப்ளமோ இன் டாக்ஸேஷன் லாஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் வந்து கிடைக்கும், ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கிடைக்கும். செகண்ட் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு யார் யாருக்கு கிடைக்குன்னா பிகாம் அண்ட் பிஎல் டிகிரி முடிச்சவங்களுக்கு கிடைக்கும். தேர்டு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பிகாம் டிகிரி ஆர் இல்லைனா வந்து பிஎல் டிகிரி முடிச்சுட்டு நீங்கள் வந்து டிப்ளமோ இன் டாக்ஸேஷன் வந்து நீங்கள் லாஸ் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபோர்த் ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்தோன்னா பிகாம் டிகிரி இல்லைனா பிஎல் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சவங்க இதுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது வந்து கம்பல்சரி கிடையாது, ப்ரிஃபரன்ஸ் தான் தராங்க. அடுத்து வந்து பாருங்கள் டெப்டி ரெஜிஸ்டரில் வந்து கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி டிபார்ட்மெண்ட்டுக்கும் நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாருங்கள் டிகிரி முடிச்சுட்டு ஸோ உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் யார் யாருக்கு தராங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் வந்து நீங்கள் ரூரல் சர்வீஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி இல்லைனா வந்து டிப்ளமோவில் வந்து எக்ஸ்டென்ஷன் நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி இல்லைனா வந்து டிப்ளமோவில் வந்து சோசியாலஜி முடிச்சிருந்தாலுமே எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸருக்கும் வந்து பாருங்கள் நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தா எலிஜிபிள். அதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் வந்து என்னென்ன தரோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எக்கனாமிக்ஸ் சொல்லலாம், எஜுகேஷன், சோசியாலஜி, ஸ்டாட்டிக்ஸு, சைக்காலஜி இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தால் நீங்கள் வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்து வந்து பாருங்கள், டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் கேட்டகரிக்கும் நீங்கள் டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். மோஸ்ட்டாக வந்து டிகிரி முடிச்சவங்க தான் கேட்டிருக்காங்க. ஸோ எக்ஸ்ட்ரா வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து ஒரு சில போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அது இருந்துச்சுன்னா உங்களுக்கு முன்னுரிமை தருவாங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் மெடிக்கல் வந்து பார்த்தோன்னா எந்த போஸ்டிங் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது நீங்கள் டெப்டி சூப்பரண்டா போலீஸ்க்கும் அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் கேட்டகரிக்கும் அப்ளை பண்ணுறீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஃபிசிக்கல்லாம் வந்து இருக்கும். அது வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ ஹைட் வந்து 165 இருக்கணும். ஜஸ்ட்டு வந்து பாருங்கள் நார்மலில் வந்து 86, எக்ஸ்பென்ஸில் வந்து 5 சென்டிமீட்டர் கூட இருக்கணும். வெயிட் வந்து not applicable தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் விமனுக்கும் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஹைட் வந்து 155 எது இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்க. ஸோ அந்த பர்டிகுலர் போஸ்டிங் மட்டும். ஸோ ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா ப்ரிலிமினரி எக்ஸாம் நான் சொன்ன பார்த்தல. ஸோ அது வந்து பாருங்கள் இந்த பேட்டர்ன் படி உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும். 300 மார்க் வந்து இருக்கும். 3 ஹவர்ஸ் எக்ஸாம் வந்து இருக்கும். ஸோ அதுக்கான குவாலிஃபைங் மார்க்குமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாம் வந்து பாருங்கள் இந்த பேட்டர்ன் படி உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ அதுக்கான குவாலிஃபைங் மார்க், அதுக்கப்புறம் என்ட்ரிக்கு வந்து எவ்வளோ மார்க்குங்கிறதையும் வந்து பாருங்கள் இங்கே வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணிக்கோங்க. ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள் ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கரெக்டாக ஃபோட்டோ வந்து எப்படி அப்லோட் பண்ணணும் எல்லாமே இங்கே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கிளியராக இருக்குது. எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் தமிழ்நாடு முழுக்க வந்து 38 மாவட்டத்துலையுமே வந்து உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்க போது உங்கள் மாவட்டம் எதுவோ அங்கே போய் நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். மெயின் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் சென்னையில் மட்டும் வந்து எழுதுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எக்ஸாமுக்கான ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு வந்து பார்த்தோன்னா 100 ரூபா, மெயின் எக்ஸாமுக்கு வந்து பார்த்தோன்னா 200 ரூபா வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸ் வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ அப்ளிகேஷனோட கரெக்ஷன் விண்டோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி வந்து அந்த டேட்டில் வந்து நீங்கள் வந்து கரெக்ஷன் வந்து பண்ணிக்கலாம். தப்பாக ஏதாவது நீங்கள் அப்ளை பண்ணும்போது தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா அந்த டேட்டில் வந்து நீங்கள் கரெக்ஷனுமே வந்து பண்ணிக்கலாம். ஸோ டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து பாருங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்ளை பண்ணும்போது அப்படிங்கிறதையும் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ பேஜ் நம்பர் 39லேருந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து எக்ஸாமுக்கான சிலபஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு இதுக்கு நான் சொன்ன பார்த்தீங்கன்னா ப்ரிலிமினரி எக்ஸாம்னா அதுக்கான சிலபஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க 39 பேஜ்லேருந்து. ஸோ அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாமுக்கான சிலபஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஒன் பை ஒன்னாக இங்கே கீழே இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ மொத்தமாக இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தோன்னா 62 பேஜ் இருக்குது. ஸோ நீங்கள் டீட்டெயிலாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.